திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குமாயின் நான் ஆனந்தம் கொள்வேன் திரௌபதி.
எனில் உலகில் திறமை வாய்ந்தவர் அர்ஜுனன் ஒருவர் மட்டும்தானா?
நிச்சயம் இல்லை. நிலமானது எத்தனையோ ரத்தனங்களை அளிக்கிறது, ஒன்றை மட்டுமா தருகிறது? அங்க தேசத்து அரசன் கர்ணனும் திறமை வாய்ந்தவனே. நிகழவுள்ள போட்டியில் அவனும் பங்கு பெற்றால் லட்சியத்தை நிச்சயம் அடைவான். திறன் கொண்ட பிற வில்லாளர்களும் வருகிறார்கள். மற்ற தேசத்து அரசர்களும் சளைத்தவர்கள் அல்ல.
நடக்கும் சுயம்வரத்தில் மனநிறைவை பெறுவதும் அவசியம் அல்லவா?
சுயம்வரத்தில் மன நிறைவை பெறுவது. மனம் நிறைவை பெறுவதால் மட்டும் நிம்மதி கிட்டாது திரௌபதி. நிம்மதி பற்றி அறிந்தால் மட்டுமே அது கிட்டும். எது உனக்கு நிம்மதியை தரும் என்பதை நீ அறிய வேண்டும். பிறகு நிச்சயம் நிம்மதியை பெறுவாய். சந்தேகத்திற்கான விடைகளை தேடி அறிவதுதான் மனித வாழ்க்கையாகும். விடை என்பது மோட்சத்தின் மறுவடிவமாகும். அது போகட்டும். நீ இப்போது சிவாலயம் செல்வதாக இருந்தால் அந்த ஈசனிடமே விளக்கம் கேள். மரணம் மற்றும் மோட்சத்தின் கடவுள் அவர். அவர் அளிக்கும் விடையானது உன் சந்தேகத்தை தீர்க்கும். நீ உன் வினாவிற்கு விடை அறிய வேண்டுமென்றால் அதை அளிக்க வல்லவர் அவர் ஒருவரே.